ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். அதன் பின்பே முடிவு வரும். இன்றைக்கு அமேன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற அநேக அமேன் மனிதர்கள் மனுஷிகள் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தை, அமேன் கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும் என்று சொல்லி, கர்த்தருடைய நாள் பெரிதும் பயங்கரமாக இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சகிக்கிறவன் யார்? அருமையான சகோதர சகோதரர்களே, அதை நம்மால் சகித்து கொள்ள முடியுமா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெங்கும் சாட்சியாக இன்றைக்கு பிரசங்கித்து கொண்டிருக்கிறதா? அதாவது கிராமங்களிலே, நகர்ப்புறங்களிலே, மாவட்டங்களில், மாநிலங்களில் இன்றைக்கு அமேன் பிரசங்கிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கும்போது நாம் நமக்கும் மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை சாட்சியாக நிறுத்த வேண்டும். அப்போ நம்ம சாட்சியாக நிறுத்துவதற்கு ஆண்டவருடைய உதவி நமக்கு தேவைப்படுகிற அந்த உதவியோடு கூட சாட்சியாக நிற்போம். அவருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.